பிரதமர் அவர்களே, மாண்புமிகு பிரதமர் அவர்களே, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி வெற்றி வெற்றின்னு ஜூன் நான்காம் தேதி வரவுள்ள செய்தி உங்க தூக்கத்தை தான் தொலைக்க போகிறது. நாம கேட்பது தமிழ் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் உங்களுக்கு ஏன் இவ்வளவு அவ்வளவு வெறுப்பு? தமிழ்நாட்டுக்கு விரோதமாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு தமிழ்தான் மூத்த மொழின்னு பிரதமர் மோடி நீலிக்கண்ணீர் வடிக்கிறார். வடிக்கலாமா? நான் கேட்கிறேன், சமஸ்கிருத வளர்ச்சிக்கு நீங்க கொடுத்த நிதி எவ்வளவு? தமிழ் வளர்ச்சிக்கு நீங்கள் கொடுத்த நிதி எவ்வளவு? இதை கூச்சம் இல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்வார் அவர்? நீங்கள் வளர்க்கிற வெறுப்பு தீ என்ன பண்ணுதுன்னு தெரியுமா? ஒன்றிய பாஜக அமைச்சர் ஒருத்தர் பெங்களூர்ல வெடிச்ச குண்டு தமிழர்கள் வச்ச குண்டுன்னு சொல்றாரு. தமிழர்கள் என்ன வன்முறையாளர்களா, பயங்கரவாதிகளா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் நீங்கள் கொச்சைப்படுத்தி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறீங்க? பாஜகவை சேர்ந்தவங்களோட எண்ணம் முழுக்க எங்க இருக்கு? பாஜக மக்கள்கிட்ட இருந்து சுரண்டுமே தவிர மக்களுக்கு எதுவுமே செய்யாது. அதனாலதான் மக்கள் இயற்கை பேரிடரில் பாதிக்கப்படும் போது நம்மளோட நிதியிலிருந்து நாம தரோம். அதையும் மனசாட்சி இல்லாம கொச்சைப்படுத்தி அதுல ஆனந்தம் அடைகிறது என்ன மாதிரியான அரசியல்? தமிழ்நாட்டில இருந்து ஏராளமான நிதியை வரியா வசூல் பண்றீங்க, அதுல இருந்து நியாயமான பங்கு ஏன் திருப்பி தர மாட்ட மறுக்கிறீங்க? அதுதான் கேட்கிறோம். ஒரு ரூபாய் வசூல் செஞ்சுட்டு இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் திருப்பி தர்றது நியாயமா, முறையா, தர்மமா அப்படின்னு கேட்கிறோம். இதை கேட்டா சில நாட்களுக்கு முன்னாடி ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆணவ ஆணவமா சொல்றாரு, என்ன தெரியுமா? மக்களுக்கு நிவாரணம் வழங்குறது பிச்சையாம். எவ்வளவு ஆணவம், எவ்வளவு வாய் கொழுப்பு. மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்கள் அரசியலுக்காக தமிழ்நாட்டு மக்களை நீங்க கொச்சைப்படுத்துவீங்களா? பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்துவீங்களா? மக்களுக்கு கொடுக்கிறது எதுவுமே பிச்சை அல்ல, அது அவங்களுடைய உரிமை.
மக்கள் பாதிக்கப்படுறப்போ அவங்க உதவி செய்ய வேண்டியது அரசியல் இருக்கக்கூடிய நம்முடைய கடமை. அந்த கடமையைத்தான் திமுக அரசு சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. கார்பரேட் கம்பெனிகளுக்கு பல்லாயிரம் கோடி தள்ளுபடி செய்யறீங்களே, தொழிலதிபர் கூட்டத்தில் போய் இப்படி பேசுவீங்களா? ஏழைகள்னா அவ்வளவு இலக்காரமா? ஒரு ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட வரி கட்டுறாங்களே மக்கள். அவங்க பாதிக்கப்படும் போது அரசாங்கம் உதவணும் தானே எதிர்பார்க்கிறது. அது தவறா? மக்களுக்கு உதவ முடியலன்னா எதுக்கு நிதியமைச்சர் பதவி? பாஜகவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், உங்களுடைய இந்த ஆணவம் தான் பாஜகவை வீழ்த்த போகுது. இப்படிப்பட்ட எதிர்கட்சியார சர்வாதிகார பாஜகவை தமிழ்நாட்டில் இருக்க பழனிசாமி கண்டிக்கிறாரா? நம்மளை மாதிரி விமர்சனம் செய்கிறாரா? எங்காவது கண்டிச்சு அறிக்கை விடுறாரா? குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சுட்டு சிறுபான்மையினர் நலன் பத்தி இப்ப பேசுறாரு பழனிசாமி. அவருடைய இரண்ட கால ஆட்சியை நீங்க எல்லாம் மறந்துட்டு இருப்பீங்கன்னு தப்பு கணக்கு போடுறாரு பழனிசாமி. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கொடநாடு கொலை கொள்ளை தற்கொலை மர்ம மரணங்கள், பொள்ளாச்சி பாலியல் வன்முறைன்னு பழனிசாமி ஆட்சியோட அவலங்கள் நீண்ட பட்டியலை போடலாம். ஊழல்கரை படிஞ்சிருக்கக்கூடிய அவருடைய கரங்கள் அவரை காப்பாற்றிக்க பாஜகவுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு பாதம் பாதம் தாங்க பாதம் தாங்கியாக இருந்து இருந்துட்டு பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்ச அத்தனை துரோகங்களையும் அத்தனை துரோகங்களுக்கு துணை நின்றுட்டு அதற்கு லாலி பாடியவர் பழனிசாமி. இப்ப அதே பாஜகவோட கதை, திரைக்கதை வசனம், டைரக்ஷன் அப்படிங்கிற பேர்ல கள்ள கூட்டணி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கள்ள கூட்டு கூட்டணி நாடகத்தை பழனிசாமி நடத்தக்கூடிய நாடகம் விரைவில் முடிவுக்கு வரும். பாஜகவின் பாசிச எண்ணங்களும் முடிவு எழுதப்படும். இதெல்லாம் நடக்க நம்மோட இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கணும். அப்போதான் நம்முடைய இந்திய நாட்டையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் நாட்டின் பன்முகத்தன்மையும் சகோதரத்துவையும் காப்பாற்ற முடியும். இந்தியாவுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க காத்திருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிப்பீர்னு உங்களில் ஒருவனாக, உங்களுக்காக உழைத்த தலைவர் கலைஞரின் மகனாக கேட்கிறேன். திருச்சி மற்றும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். இதோ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் ஈழ தமிழர்களுக்காக சிறை பல கண்ட திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் என்னுடைய ஆறு அண்ணன் வைகோ அவர்களுடைய அருமை மகன் துரை வைகோ அவர்களையும், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரா திருச்சிய தீரர்களின் கோட்டையா உருவாக்கின உழைப்பின் அடையாளம் என் ஆருயிர் சகோதரர் கே என் நேரு அவர்களுடைய மகன், அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய அவருக்கு அருண் நேரு அவர்களுக்கு நீங்கள் ஆதரவளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து அந்த இரண்டு இரண்டு சிங்கங்களையும் உங்களிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன். அவங்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகளை அளித்து உங்களுடைய குரலா, உங்களுடைய பிரதிநிதிகளா இந்த ரெண்டு இளம் சிங்கங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டிய கடமை, ஜனநாயக கடமை உங்களுக்கு இருக்கு. இந்தியாவை காக்கும் வெற்றி பயணத்தை திருச்சியிலிருந்து தொடங்குகிறேன். புதிய ஆட்சியை ஒன்றியத்தில் அமைப்போம், ஒளிமயமான இந்தியாவை உருவாக்குவோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் நீங்கள் அளிக்கிற வாக்கு புதிய இந்தியாவை உருவாக்கக்கூடிய வாக்காக அமையும். திருச்சியின் வெற்றி வரலாறு துவங்கட்டும், துவங்கட்டும், துவங்கட்டும். நன்றி, வணக்கம்.